உண்மையான பக்தி. ஒரு கிராமத்துல ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவருக்கு நிறைய சீடர்கள் இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு சீடனுக்கு ஒரு சந்தேகம். அவன் தன் குருவை பார்த்து,
வணக்கம் குருவே, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த உலகத்திலேயே கடவுள் பக்தி அதிகமா இருக்கிறவன் யாரு?
பக்கத்து கிராமத்துல ஒரு விவசாயி இருக்கான். அவன்தான் கடவுள் பக்தி அதிகமா உள்ளவன். அவனை கவனிச்சா உன் கேள்விக்கு பதில் கிடைக்கும்.
அந்த சீடனும் விவசாயிய பார்க்க ஆவலோட பக்கத்து கிராமத்துக்கு வந்தான். அந்த காலை நேரத்துல
கடவுளே, இன்றைய பொழுது நல்லபடியா இருக்கணும்னு உன்னை வேண்டிக்கிறேன்.
விவசாயி தன் வேலையை பார்க்க போயிட்டான். அப்புறம் மாலை நேரத்துல
கடவுளே, இன்றைய பொழுது நல்லதாக அமைஞ்சதுக்கு உனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சீடன் தன் குரு கிட்ட வந்தான்.
குருவே, இந்த விவசாயி ஒரு நாளைக்கு கடவுளை 2 முறை தான் நினைக்கிறான். ஆனா நானும் நாள் முழுக்க கும்பிடுறேனே, அப்புறம் எப்படி இவன் பக்தி அதிகமுள்ளவனா இருக்க முடியும்?
சரி, நீ சொல்றத நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்போ நீ நான் சொல்ற மாதிரி செய்யணும். இந்த கிண்ணத்துல இருக்கிற எண்ணெய ஒரு துளி கூட சிந்தாம இந்த கிராமத்தை சுத்தி வரணும்.
சீடன் குரு பக்தி உள்ளவன். அதனால எண்ணெய் கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு கிராமத்தை சுத்தி வர தொடங்கினான்.
என் குருநாதர் தந்திருக்கிற இந்த வேலையை நான் சரியா செய்யணும். ஒரு துளி எண்ணெய் கூட சிந்தாம நடக்கணும்.
சீடன் கிராமத்தை சுத்திட்டு குரு கிட்ட வந்து சேர்ந்தான்.
ரொம்ப சந்தோஷம், நான் சொன்னபடியே நீ செஞ்சிட்ட. சரி, இன்னைக்கு கடவுளை நீ எத்தனை முறை வணங்கின?
ஒரு முறை கூட இல்ல குரு. எண்ணெய் சிந்தக்கூடாதுங்கிற நினைப்புல கடவுளை எப்படி நினைக்க முடியும்?
அப்போ இந்த எண்ணெய் உன் கடவுள் சிந்தனையை மறைச்சிடுச்சு. ஆனா அந்த விவசாயி நாள் முழுக்க உழைச்சு தன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு கடவுளையும் இருமுறை வணங்குறான். இப்ப யார் உயர்ந்தவன்னு உனக்கே புரியுமே.
கடவுளை எத்தனை முறை என்பதை விட எத்தனை ஆழம் நம்புகிறோம் என்பதுதான் அவசியம்.